Gudiyatham நல்லூர்பேட்டை சாமுண்டிபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகாத்தம்மன் கோயிலில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடித் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மாசுபட அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விரதமிருந்த பெண்கள் செவ்வாடை அணிந்து தலையில் பால் குடங்களை ஏந்தியவாறு முக்கிய சாலை வழியாக கோயில் வந்தடைந்து நாகாத்தம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இவற்றை ஊர் பெரியதனம் கஜேந்திரன், உதயகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செருவங்கி பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் ரவி, உதயகுமார், சபாபதி, மஞ்சுநாதன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.